நம்ம கிட்ட இருந்து வரி வருது. நாம 100 ரூபா கொடுக்கிறோம். நாம 100 ரூபா கொடுத்தா நமக்கு அவன் கொடுக்கிறது வெறும் 29 ரூபா. இந்த இப்ப காமிச்ச பாத்தீங்களா, மாட்டு சாணி மாட்டு மூத்திரத்தையும் கலந்து ஒருத்தன் குடிக்கிறான்ல, அவன் உத்தரப்பிரதேசம். அவன் 100 ரூபா கொடுத்தா அவனுக்கு 333 ரூபா கொடுக்கறான். இது நியாயமா? இது தமிழ்நாட்டுக்கு அநியாயம் தானே? இவங்க யாரு? மோடி வந்தா, அமித்ஷா வந்தா, நிர்மலா சீதாராமன் வந்தா, தமிழ் எங்கள் உயிர், சக்கரைன்னு எழுதி சீட்ல எழுதி நக்குனா இனிக்குமா? இனிக்காதுல்ல. மோடி அதைத்தான் செய்யறார். இங்க பாருங்க, மோடி சர்க்கார் கடந்த வருஷம் தமிழ் மொழிக்கு கொடுத்த நிதி வெறும் 23 கோடி ரூபாய். நாம எவ்வளவு தெரியுமா GST கொடுத்திருக்கோம்? 2.5 லட்சம் கோடி கொடுத்திருக்கோம் தமிழ்நாட்டு மக்கள். ஆனால் தமிழ் மொழி வளர்ச்சிக்கு 23 கோடி ரூபாய் கொடுக்கிறான். வாயிலே நுழையாத சமஸ்கிருதத்துக்கு 1074 கோடி. இது அநீதி தானே? இந்த அநீதியை எதிர்ப்பதற்கு தான் இந்த கூட்டம்.